Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி செட்டிநாட்டு மீன் குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மீன் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் நீக்கிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன், ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பத்தெண்ணா பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மூணு மீடியம் சைஸ் தக்காளி நான் அந்த சைஸு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், குழம்பு தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு அந்த சூட்லேயே நல்லா வதங்கிரும். அவ்வளோதாங்க. நம்ம சூடு போனதும் மிக்சி சாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சூடெல்லாம் போயிடுச்சு. நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். நம்ம மிக்சி சாரில் சேர்த்துட்டோம். நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா போதும். தேங்காவுமே நான் கொஞ்சமாக மிக்சி சாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் தேங்காய் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம் தான். நான் வந்து தேங்காய் தான் சேர்க்குறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சாலை மீன் வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம மீன் குழம்பு செய்கிற அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சிடலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம்.
ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து நான் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அஞ்சாறுனா பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மிக்சி சாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம அந்த டைமில் ஒரு லெமன் சைஸ் அளவு நான் புளி வந்து தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். நம்ம கரைச்சிட்டு புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து மீன்களை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நம்ம தேங்காய் கொஞ்சமாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டை அந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மிக்சி சாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு தேங்காவோட பச்சை வாசனையும் போய் நமக்கு நல்லா குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம மீன்களை சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம்.
பாருங்கள், நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு கொஞ்சம் திக்காக வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீன்களை சேர்த்துக்கலாம். இது போல் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா மீன்களையுமே நம்ம சேர்த்துட்டோம். நம்ம மீன்களை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கரண்டி விட்டு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. லைட்டாக ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நமக்கு மீன் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மீன் வந்து நல்லா வெந்து வந்துடும். லைட்டாக ஒரு வாட்டி கரண்டி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு மீன் குழம்பு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மீன் எல்லாமே நல்லா வெந்து குழம்பு நமக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செட்டிநாட்டு மீன் குழம்பு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம மல்லியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுகளை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக இந்த செட்டிநாட்டு மீன் குழம்பை வந்து செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. நீங்கள் இதை விட அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ செய்கிறப்போ அதோட அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் இது இது போல் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு